திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பணம் கொடுத்தது.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
அடா ஆமையா, திமுக கிட்ட இருந்து நாங்க பொட்டி வாங்கினது உண்மைதான் அப்படின்னு இந்த மானஸ்தன்கள் இருப்பானுங்களே, உண்டியல் கம்யூனிஸ்ட் பயிலுவா, அவங்க இன்னைக்கு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது மட்டும் கிடையாது, ஏன் எங்களை மட்டும் திட்டுறீங்க, நாங்க மட்டுமா பொட்டி வாங்கியிருக்கோம், இந்த இருக்காரு பாருங்க பிளாஸ்டிக் சேர் திருமா, அவர் பொட்டி வாங்கியிருக்காரு, வாய் கோபால்சாமி இருக்காப்புல பாருங்க, அவர் பொட்டி வாங்கியிருக்காரு, இந்த முஸ்லீம் லீக் அப்படிங்கிற மதவாத கட்சி இருக்காங்களே அவங்க கூட பொட்டி வாங்கியிருக்காங்க, அவங்க எல்லாம் நீங்க திட்ட மாட்டீங்களா அப்படின்னு உண்டியல் கம்யூனிஸ்டை சேர்ந்த முத்தரசன் இன்னைக்கு கண்ணீர் மல்க பேசியிருக்காப்ல பாருங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பணம் கொடுத்தது. கையில் கொடுக்கவில்லை, நடுராத்திரியில் கொடுக்கவில்லை, திரைமறைவில் கொடுக்கவில்லை. அந்த திமுக வங்கி கணக்கில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பப்பட்டது. மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அனுப்பப்பட்டது, விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுப்பப்பட்டது, மதிமுக அனுப்பப்பட்டது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு அனுப்பப்பட்டது. பகிரங்கமான கணக்கு.
பகிரங்கமான கணக்கு. என்ன கெத்தா பேசுறாங்க பாத்தீங்களா? செய்யறது நாதாரித்தனம், பொறுக்கித்தனம், மாமா வேலை. அறிவாலய வாசல்ல பிச்சை எடுக்காத குறையா கட்சியை அடமானம் வச்சுவிட்டு இவங்க பேசுற பேச்செல்லாம் பார்க்கணுமே. அதானி, அம்பானி, கார்பரேட்டு கிட்ட பணம் இவங்க வாங்கிட்டாங்க, பிஜேபி வாங்கிருச்சு, மோடி வாங்கிருச்சு அப்படின்னு பயங்கரமா கட்டுக்கதைகளை, என்னமோ யோக்கிய சிகாமணிகள் மாதிரி கட்டுக்கதைகளை அடிச்சு விடுவாங்க. திமுக இன்னைக்கு இவனுங்களுக்கு 25 கோடி கொடுத்துருக்காங்களே, அந்த 25 கோடியை முதலமைச்சர் ஸ்டாலின், உதய், இன்பா 3 பேரும் சேர்ந்து வயல்ல இறங்கி உழுது நாத்து நட்டு அறுவடை பண்ணி அந்த காசையா இவனுங்களுக்கு கொடுத்துருக்க போறாங்க? நிச்சயமா வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு கார்பரேட் கம்பெனியா போய் கையேந்திருப்பாங்க. அவனுங்களும் பிச்சை போடாத குறையா வேற வழி இல்லை, உருட்டல் மிரட்டல் பண்ணுவாங்க அப்படின்னு தூக்கி வீசியிருப்பாங்க. அந்த காசுல கொஞ்சத்தை அவங்க உருவிட்டு மிச்சத்தை இவனுங்களுக்கு தள்ளி விட்டுருப்பாங்க. அப்படிப்பட்ட உண்டியல் கம்யூனிஸ்டுகள் இருக்கானுங்களே, பேசுற பேச்செல்லாம் தாங்கவே முடியாது. அது இந்த மதுரையில சு வெங்கடேசன் அப்படின்னு ஒரு எம்பி ஒன்று இருக்கு. அந்த எம்பி தினம் தினம் அந்த எம்பியோட அறிக்கையில பாத்தீங்கன்னா மதுரை அப்படிங்கிற வார்த்தையே இருக்காது. முழுக்க முழுக்க பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அரசு, ஒன்றிய அரசு அப்படின்னு முழுக்க முழுக்க அங்கே தான் கம்பி சுத்திட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வந்தா திமுகவுக்கு இன்பா வரைக்கும் கழுவி விடுறதுக்கு அந்த எம்பி தயங்கவே மாட்டாப்ல. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த உண்டியல் கம்யூனிஸ்டுகள் அவங்களா ஏதோ உண்மையை சொல்லிட்டாங்க, வெளிப்படையா இருக்காங்க அப்படின்னு யாரும் தப்பா நினைச்சுக்க வேண்டாம். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் தேர்தல் ஆணையம் இந்த டீட்டெயிலை வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் இவனுங்க வசமா சிக்கிறாங்க. அதுவும் இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட மக்கள் வச்சு நொறுக்கோ நொறுக்குன்னு நொறுக்கணும்னு வேற வழியே இல்லாம நாங்க மட்டுமாயா வாங்குறோம், நாங்க மட்டுமா வாங்குறோம், எங்க கூட்டணியில இருக்கிற இவங்க எல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு வெளிப்படையா உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க. அதுவும் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் இந்த 25 கோடியை திமுக கிட்ட இருந்து கை நீட்டி வாங்கியதுக்கு அப்புறம் இவனுங்க திமுகவுக்கு சொம்படிக்கிறது இருக்க பயங்கரமான சொம்படிங்க, பயங்கரமான சொம்படி. அதுவும் பிளாஸ்டிக் சேர் திருமாவோட கட்சிக்கு திமுக அரசாங்கம் கொடியேற்றுறதுக்கு கூட அனுமதி கொடுக்கல. அப்படி இருந்தும் இன்பா வரைக்கும் திமுகவுக்கு பயங்கரமா திருமாவளவன் சொம்படிச்சிட்டு இருக்காப்ல இந்த காப்ல. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் பயலுவ இருக்காங்களே, திமுக கிட்ட இருந்து வாங்கின 25 கோடிக்காக நாயை விட படு கேவலமான விசுவாசத்தை திமுகவுக்கு காட்டிட்டு வராங்க. தலைநகரில் 14 நாட்களாக துப்புரவு தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்கையில அந்த தொழிலாளர்கள் கையில இவங்களுடைய கொடியை போய் கொண்டு கொடுத்து, கம்யூனிஸ்ட் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுப்போம், உங்களுடைய போராட்டம் ரொம்ப நியாயமானது, நீங்க போராடுங்க போராடுங்க அப்படின்னு அந்த மக்களையும் தூண்டி விட்டுட்டு இன்னொரு பக்கம் என்ன பண்ணாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்து கியூபாவை காப்பாற்றுவோம் அப்படின்னு ஒரு மாநாடையும் போட்டாங்க. அப்படிப்பட்ட மானங்கட்ட பசங்க தான் இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட், விசிகா, இந்த மதிமுக எல்லா பயிலும் இதே மாதிரி தான் இருக்காங்க. இவங்களுடைய செயல்பாடுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இவங்களை எப்படி நீங்க கழுவி கழுவி ஊத்த நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா கதறி இருக்காரு, கண்ணீர் விட்டுருக்காரு. அந்த மாதிரி ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்கு. அமித்ஷா தாக்கல் செய்த 130வது அரசியலமைப்பு திருத்தம் சீர்திருத்தம் அல்ல, இது ஒரு கருப்பு மசோதா. இந்தியாவை ஒரு சர்வாதிகார நாடாக மாற்ற மத்திய அரசு முயற்சி. ஜனநாயகத்தின் வேரையே தாக்கும் இந்த பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர்களின் பதவி பறிப்பு மசோதாவை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேச, தேசத்தோட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கண்டிக்கிறீங்களா, நல்லா கண்டிச்சுக்கோங்க அப்படின்னு நாடாளுமன்றத்தில் சரியான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இந்த மசோதாவை பொறுத்த அளவுக்கு ரொம்ப எளிமையா சொல்லலாம். நம்ம 10 ரூபா பாலாஜி, செந்தில் பாலாஜி இருக்கார்ல, அவர் ரொம்ப நாளா ஜெயிலில் குற்றவாளியா இருந்துகிட்டு இருந்தாரு. அந்த நேரத்தில் இங்க அமைச்சராகவும் தொடர்ந்தாரு. அவருக்கான சகல மரியாதையும் கொடுக்கப்பட்டது. மக்களோட வரி பணம் வீணாக்கப்பட்டது. ஆனா இனிமே அந்த நிலைமை தொடராது. அது செந்தில் பாலாஜியா இருக்கலாம், ஸ்டாலினா இருக்கலாம், மா சுப்பிரமணியனா இருக்கலாம், கே நேருவா இருக்கலாம், யாரா இருந்தாலும் இனிமே ஜெயிலில் 30 நாளைக்கு மேல அவங்க இருந்தா அவங்களுடைய பதவி செயலிழந்து ஆட்டோமேட்டிக்காவே செயலிழந்து போகும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தோட சாராம்சம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சட்டத்தை ஏன் இந்த கும்பல் எதிர்க்குது, ஏன் இந்த இண்டி கூட்டணி எதிர்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் பின்னணி இருக்கு. இப்போ பப்பு ராகுல் பூந்தியா இருக்கட்டும், சோனியா பூந்தியா இருக்கட்டும், அவங்களே இன்னைக்கு ஜாமீன்ல தான் இருக்காங்க. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் எப்பனாலும் கம்பி எண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பீகார் எடுத்தீங்கன்னா லல்லு குடும்பத்தை பார்த்தீங்கன்னா ஐயோ அந்த லல்லு குடும்பத்தை மாதிரி மோசமான குடும்பத்தை பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையும் அவங்க கை வச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம திமுக தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுகவில் ஒரு செந்தில் பாலாஜி கிடையாது. ஒட்டுமொத்த அமைச்சரவையும் செந்தில் பாலாஜியை போல மக்களை சுரண்டின வழக்கு எல்லா அமைச்சர்கள் மேலேயும் இருக்கு. அதனால தான் நம்ம ஸ்டாலின் ஐயா இந்த தேசத்தோட கருப்பு தினம், இந்த சட்டத்தை அனுமதிக்க முடியாது, இந்த சட்டம் வந்து சர்வாதிகாரத்தை நோக்கி போகுது அப்படின்னு கதை கதையா எழுதியிருந்தாரு. அந்த கதைக்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடியாக கொடுத்திருக்காரு.
வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒருவரை இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருந்தீங்க தெரியுமா? அதை விட அவமானம் வேற எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்ல, அந்த அமைச்சர் சிறையிலிருந்து வந்தோடனே முன்பு ஒதுக்கிய துறையை ஒதுக்குனீங்க பாத்தீங்களா, அதை விட வெக்கக்கேடு எதுவுமே கிடையாது. நீங்க செந்தில் பாலாஜி வழக்குல தாமதப்படுத்துறதுக்காக என்னென்ன சேட்டைகளை பண்ணீங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. அதை மீண்டும் முதலமைச்சருக்கு ஞாபகப்படுத்தணுமா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடியாக கொடுத்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, இதை பற்றி விவாதம் நாடாளுமன்றத்தில் நடந்துட்டு இருக்கையில இண்டி கூட்டணியினரெல்லாம் ஒரே கத்து, ஒரே கூச்சல், ஒரே கூப்பாடு. பேப்பரை கிழிக்கிறது என்ன, மசோதாவை கிழிச்சு தூக்கி எறிகிறது என்ன, உள்துறை அமைச்சர் மீது பேப்பரை வீசுறது என்ன அப்படின்னு பயங்கர சேட்டையை கொடுத்துட்டு இறுதியாக காங்கிரஸை சேர்ந்த இந்த எம்பிக்கள் எல்லாம் அமித்ஷா அவர்களை நேரடியாக தாக்க தொடங்கினாங்க. குறிப்பா அமித்ஷா அவர்கள் மீது குஜராத்தில் இருக்கையில காங்கிரஸ் அரசாங்கம் திட்டமிட்டு ஒரு சதி செய்து வழக்குகளை போட்டாங்க. அதன் மூலமாக அவர் 3 மாதம் சிறையில் இருந்தார். அதை குறிப்பிட்டு பேச தொடங்கினோடனே உள்துறை அமைச்சர் எந்திரிச்சு சரியான பதிலடியை கொடுத்தாரு. ஐயா, நான் சிறைக்கு போனது உண்மைதான், ஆனா நான் சிறைக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண, என் மீது புனையப்பட்ட அந்த பொய் வழக்கை நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் மீண்டும் நான் அமைச்சராக பதவியேற்றேன் அப்படின்னு இங்க இருக்கின்ற திமுகவுக்கும் இண்டி கூட்டணியினருக்கும் சரியான நெத்தி அடி பதில கொடுத்திருக்காரு.
Can I ask a question to the Honorable Home Minister? When he was the Home Minister of Gujarat, he had been arrested, sir. Whether he took the morality of that point of time?
ये विषय नहीं है माननीय सदस्य।
Whether he took the morality of that point of time?
गृह मंत्री जी, गृह मंत्री जी,
आप मुझे सुनो जरा, मुझे सुनो, मुझे सुनो, मुझे सुनो ना, पहले बैठ जाओ, बैठ जाओ।
गृह मंत्री जी, हाँ गृह मंत्री जी।
माननीय अध्यक्ष जी, मैं रिकॉर्ड क्लियर करना चाहता हूं। मुझ पर झूठे आरोप लगाए तब अरेस्ट होने के पहले मैंने नैतिकता के मूल्यों का हवाला देकर इस्तीफा भी दिया और जब तक मैं कोर्ट से निर्देश नहीं हुआ कोई संविधान पद मैंने स्वीकार नहीं किया। ये क्या सिखाते हैं नैतिकता में? मैं तो इस्तीफा देकर गया था।
அடுத்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதிவு போட அந்த பதிவு இன்னைக்கு கடுமையான விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. என்ன பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திரு சுதர்சன் ரெட்டி அவர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருக்காரு. சரி, அப்படி இதுல என்னங்க வாழ்த்து தானங்க தெரிவிச்சிருக்காரு, இதுல என்ன விமர்சனம் பண்றதுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுதர்சன் அப்படிங்கிற பேரோட அவருடைய ஜாதி பேரையும் சேர்த்து முதலமைச்சர் போட்டிருக்காரு. இதுல என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், திகவா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு பேரோட ஜாதியை சேர்க்கிறது ஆகவே ஆகாது, ஏன்னா நாங்க ஈவே ராமசாமியோட பேரப்பிள்ளைகள், நாங்களாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா அப்படின்னு பயங்கரமான பில்டப்பை கொடுப்பாங்க. அது மட்டும் கிடையாது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஜெயந்தி விழாவா இருக்கட்டும், வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய விழாவா இருக்கட்டும், எதுலையுமே அந்த தேவர் அப்படிங்கிறதையும் பிள்ளை அப்படிங்கிறதையும் மறைச்சிட்டு தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெகுலரா அவருடைய பதிவுகளை போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கையில தமிழகத்தை விட்டு தாண்டோன்னா மட்டும் உங்களுக்கு எப்படியா ஜாதி இனிக்குது அப்படின்னு மக்கள் இன்னைக்கு சரியான கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா ஒரு சாமானியர் ஒருத்தர் கேள்வியை கேட்டிருக்காரு, சரியான நெத்தியடி கேள்வியை கேட்டிருக்காரு. உவே சாமிநாதன் ஐயர், வ.உ. சிதம்பரம் பிள்ளை, தீரன் சின்னமலை கவுண்டர், முத்துராமலிங்க தேவர் என்ற தமிழ் சாதி பேரை மட்டும் போட மாட்டோம், ஆனால் நாயுடு ரெட்டி என்ற தெலுங்கு சாதி பேர் மட்டும் போடுவோம், இதுதான் எங்கள் திராவிடியா சமூக நீதி கொள்கை அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சரியான பதிலடியும் கொடுத்திருக்காரு. அதனால இந்த திமுக பேசுறது, இந்த சமூக நீதி பேசுறது, ஜாதி ஒழிப்பு பேசுறதுலாம் முழுக்க முழுக்க ஒரு கபட நாடகம் மட்டும்தான் அப்படிங்கிறத இன்னைக்கு தமிழர்கள் காரி காரி துப்பிட்டு வராங்க. பாத்தீங்கன்னா மிகவும் மகிழ்ச்சிகரமான தகவல் ஒன்று வந்திருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்போட மிரட்டல் உருட்டல்களை தாண்டி ரஷ்யா இன்னைக்கு நமக்கு வழங்கக்கூடிய கச்சா எண்ணெயில மேலும் 5 விழுக்காடு விலையை குறைக்க போறோம் அப்படின்னு அதிரடி அறிவித்திருக்காங்க. இந்த அறிவிப்புகளை கண்டு ட்ரம்ப் மட்டும் கிடையாது, உள்ளூர்ல இருக்கானுங்களே இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு இருக்க பப்பு ராகுல் பூந்தியா இருக்கட்டும், இண்டி கூட்டணியா இருக்கட்டும், எல்லாரும் ரூம் போட்டு கதறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா மாறி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.